Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டு நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலையில் இறக்கம் இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கான தங்கம் விலையில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ரூபாய் இறங்கி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. அண்ட் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய் ஒரு கிராமுக்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இது இன்று மார்ச் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தங்க நிலவரம். இப்போது நாளைக்கு, அதாவது மார்ச் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தங்க நிலவரத்தை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். தங்கத்தோட விலை சமீப காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஆல் டைம் ஹை வைக்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்டீப்பாக வந்து அப்படியே அது மேல் நோக்கி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது ஒரு ரெண்டு மூணு நாட்களாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிச்சு. அது ஏறின வேகத்துக்கு இறங்கலை, ஆனால் கொஞ்சம் லைட்டாக வந்து இறங்கி வந்துட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இன்றைக்கி திரும்ப மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் கோல்டு திரும்ப அப்பில் தான் போயிட்டுருக்கு. அதோடு கூட நேற்று நம்மளுடைய இந்திய ரூபாய் மதிப்பு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தனாகி வந்துக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திரும்ப அது கொஞ்சமாக வந்து பின்னோக்கி இருக்குது. ரொம்ப லெவலில் ரொம்பவும் வந்து பின்னோக்கில் லைட்டாக வந்து நேற்றை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அது பின்னோக்கத்தில் போயிருக்கு. அண்ட் இப்போ நம்மளுடைய இந்தியன் டைம் நைட் ஒன்பதரை மணி. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் நிலவரத்தில் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு இருபது இருபத்தஞ்சிலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி வரையும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். ஸோ ஓவராலாக நீங்கள் டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி எடுத்துக்கலாம், இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இப்போ இப்போதைக்கு உள்ள நிலைமை தான். நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் ஒம்பது முக்கால் பத்து மணி போல் தான் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ மிட் நைட்டில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அப்படி ஏதாவது ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கமெண்ட்டில் நாளை காலையில் அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவோட கமெண்ட்டை நாளை காலையில் ஒரு வாட்டி நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.